நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், இந்த கலியுகத்தில் ஒரு மனிதன் வாழ வேண்டும் என்றால் கண்டிப்பாக பொருளாதார சிக்கல் இல்லாமல் இருக்கணும் சார். அவனுடைய வாழ்க்கை பணம் இருக்கணும் சார். இந்த கலியுகத்தில் பணம் தான் பேசும். பணம் இல்லை என்றால் பிணத்தை கூட எரிக்க முடியாது. அப்படிப்பட்ட காலத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்றத நம்ம மறக்கவே கூடாது இல்லையா சார்? ஒன்று, நீங்கள் பணக்காரனாக இருக்கணும், செல்வாக்கு மிகுந்தவராக இருக்கணும். இல்லை என்றால் பணக்காரனுடனாவது நீங்கள் இருக்கணும் சார். செல்வாக்கு மிகுந்த நபருடனாவது நீங்கள் தொடர்பு வைத்து கொண்டிருக்க வேண்டும் இல்லையா? இப்படி இருந்தால்தானே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அப்போ இந்த செல்வாக்கு, செல்வம், செல்வாக்கு, வீடு, மனை, வண்டி, வாகனம் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய உங்கள் ஜாதக கட்டத்தில் அந்த ராஜயோகாதிபதி தசை நடக்கணும் சார். ஒன்று, நீங்கள் பணக்காரனாக இருக்கணும், அல்லது உங்களுக்கு பின்புலமே இல்லைன்னா கூட சரி சார், பொருளாதார பின்புலமே இல்லைன்னா கூட உங்களுக்கு நான் சொல்லும் இந்த விதிப்படி இந்த உங்கள் ஜாதக கட்டத்தில் இந்த ராஜயோகாதிபதி தசை மட்டும் வருதா பாருங்க சார். அந்த தசை வர சொல்ல, அந்த வீட்டினுடைய தசா காலம் வர சொல்ல, அந்த கிரகங்கள் ஆறாம் வீட்டு அதிபதியோ எட்டாம் வீட்டு அதிபதியோ தொடர்பு இல்லாமல் இருக்கணும் உங்கள் ஜாதக கட்டத்தில். அது மட்டும் இல்லை, லக்னாதிபதி பலம் பெற்று உங்களுக்கு நீங்கள் மேஷ லக்னமாக இருக்கீங்கன்னு வைங்க. நீங்கள் மேஷ லக்னம், அப்போ உங்களுக்கு சூரிய தசை வருதான்னு பாருங்க சார், அல்லது குரு தசை வருதான்னு பாருங்க. இந்த சூரிய தசையோ குரு தசையோ நீங்கள் மேஷ லக்னமாக இருந்து உங்களுக்கு வருகிறது என்றால் மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்க போகுதுன்னு அர்த்தம் சார் உங்களுக்கு. ஆனால் அது எந்த விதத்திலையும் பழுதடையாமல் இருக்கணும், பாதிக்கப்படாமல் இருக்கணும். அழகாக, அற்புதமாக, சிறப்பாக மட்டும் உங்கள் ஜாதக கட்டத்தில் பளிச்சுன்னு பளபளப்பாக அமர்ந்ததுன்னு வைங்க, கண்டிப்பாக சூரிய தசையோ குரு தசையோ மிகப்பெரிய அளவில் ஏற்றத்தை கொடுக்கும் சார். ஒரு செல்வாக்கு கொடுக்கும். குருன்னாவே பெரும் தனத்துக்கு சொந்தக்காரன் சார். அதற்கடுத்து நீங்கள் ரிஷப லக்னம்னு வைங்க. நீங்கள் ரிஷப லக்னமாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய தசா காலம் எது தெரியுங்களா? புதன் தசை வரணும் சார், அல்லது சனி தசை வரணும். இந்த ரெண்டு தசையில் ஏதாவது ஒரு தசை நல்ல விதத்தில் அமர்ந்து உங்களுக்கு வந்துடுச்சுன்னு வைங்க சார், ராஜ யோகத்தை கொட்டி கொடுத்துரும் சார். இதில் பாருங்க, ரிஷப லக்னத்துக்கு பாருங்க, அந்த சனி தசைக்கு அடுத்து புதன் தசை வரும். அப்போ அடுத்தடுத்து பாருங்க, சனி தசை ஒரு 19 வருஷம், புதன் தசை ஒரு 17 வருடம். அப்போ கிட்டத்தட்ட அடுத்தடுத்த தசா காலமே நீண்ட கால தசா வருது சார். இந்த ரெண்டு தசா காலமே உங்க ஜாதக கட்டத்தில் நீங்கள் ரிஷப லக்னமாக இருந்து அந்த புதனும் அந்த சனி பகவானும் அற்புதமாக அமர்ந்து இருந்திருந்தாங்கன்னு வைங்க, இந்த தசா காலத்தில் மிகப்பெரிய அளவில் உயர்தரமான புகழையும் செல்வம் செல்வாக்கையும் கொடுக்காம விடாது சார். மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரன் ஆக போறீங்கன்னு அர்த்தம் சார். அதற்கடுத்து நீங்கள் மிதுன லக்னம்னு வைங்க, உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை வழங்கக்கூடியதே சுக்கிர தசை சார். இந்த சுக்கிர தசையோ சனி தசையோ வந்ததே என்றால் மிகப்பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும் சார். சுக்கிரன்னாவே என்ன சார் கொடுப்பாரு? ஆடம்பர வாழ்க்கை, ஆடம்பர வீடு, மனை, வண்டி, வாகனம் இதெல்லாம் வாங்கி மிகப்பெரிய அளவில் நீங்கள் வாழ்க்கையை வாழ போறீங்கன்னு அர்த்தம் சார். அதற்கடுத்து நீங்கள் கடக லக்னம் வைங்க. கடக லக்னத்திற்கு முதல் தரமான ராஜ யோகாதிபதி சார் யாரு? செவ்வாய். எந்த நிலையிலனா இருக்கட்டும் சார், ஆனால் நட்பு வீட்டில் அமர்ந்திருக்கணும். உங்கள் ஜாதக கட்டத்தில் நீங்கள் கடக லக்னம் வைங்க, உங்கள் ஜாதக கட்டத்தில் ராஜயோகாதிபதியான செவ்வாய் நட்பு ரீதியாக நட்பு வீடுகளில் போய் அமர்ந்து வீடு கொடுத்தவன் பலமாக இருந்துட்டா போதும் சார். மிகப்பெரிய யோகம் 7 வருடத்துலேயே உங்களை வந்து மிகப்பெரிய உச்சியில் உட்கார வச்சு அழகு பார்க்கும் சார். அந்த செவ்வாய் தசையோ குரு தசையோ கடக லக்னக்காரர்களுக்கு மட்டும் வந்து விட்டால் மிகப்பெரிய ராஜயோகத்தை அனுபவிக்க போறீங்கன்னு அர்த்தம் சார். அதற்கடுத்து நீங்கள் சிம்ம லக்னம்னு வைங்க, உங்களுக்கு பூர்வ புண்ணியாதிபதியாக அந்த குரு வருவார், 9ஆம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் வருவார், 4ஆம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் வருவார் சார். அந்த குரு தசை வருதா பாருங்க. ஆனால் அந்த குரு 5ஆம் வீட்டினுடன் தொடர்பு பெற்ற குருவா இருக்கணும். அந்த குரு தசையோ செவ்வாய் தசையோ வந்து விட்டால் மிகப்பெரிய ராஜயோகத்தை கொட்டி கொடுக்காம போகா சார் உங்களுக்கு. அதற்கடுத்து நீங்கள் கன்னி லக்னம் வைங்க. கன்னி லக்னத்திற்கு முதல் தரமான ராஜ யோகாதிபதி சுக்கிரன் சார். அவர் பாருங்க, அந்த 2ஆம் வீட்டுக்கும் 9ஆம் வீட்டுக்கும் சொந்தக்காரனான அந்த சுக்கிர தசை, அதற்கடுத்து சனி தசை, இந்த 2 தசைகள் ஏதாவது ஒரு தசை வந்தால் போதும் சார். நீங்கள் இந்த வாழ்க்கையை திரும்ப அனுபவிக்கவே முடியாத அளவிற்கு உங்களுக்கு ஆடம்பரமான வீடு, பங்களா, புகழ், செல்வம், செல்வாக்கு கொடுக்காம போகா சார் இந்த சுக்கிரன். அதற்கடுத்து நீங்க துலா லக்னம் வைங்க. துலா லக்னத்திற்கு முதல் தரமான ராஜ யோகாதிபதியும் பாக்கியாதிபதியாகவும் சனி பகவான் வருவார் சார். பாக்கியாதிபதியாக புதன் வருவார். இந்த சனி தசையோ புதன் தசையோ இந்த துலா லக்னக்காரர்களுக்கு மட்டும் வந்து அமைந்துச்சுன்னு வைங்க, அந்த தசா காலம் மட்டும் உங்களுக்கு வந்து விட்டாலே போதும் சார். மிகப்பெரிய ராஜ யோகத்தை கொடுத்து இந்த கிரகங்கள் அழகு பார்க்கும் சார் உங்களை. அதற்கடுத்து நீங்கள் விருச்சிக லக்னமாக இருந்தால் உங்களுடைய ஜாதக கட்டத்தில் குரு தசை வருதான்னு பாருங்க சார், குரு தசை வருதான்னு பாருங்க, சந்திர தசை வருதான்னு பாருங்க. மிகப்பெரிய அளவில் உங்களை பொருளாதார வளர்ச்சி கொடுத்தே ஆகணும் சார் இந்த கிரகங்கள்லாம். அதற்கடுத்து நீங்கள் தனுசு லக்னம் வைங்க. உங்களுடைய லக்னம் தனுசு லக்னமாக இருந்து செவ்வாய் தசை வருதான்னு பாருங்க சார், சூரிய தசை வருதான்னு பாருங்க. இப்படிப்பட்ட தசை வந்து மட்டும் உங்களுக்கு தசை வந்து விட்டாலே போதும், மிகப்பெரிய அளவில் புகழையும் உங்களுடைய வாழ்க்கை தரத்தையும் மாற்றாம ஏற்றாம போவா சார். அதற்கடுத்து நீங்கள் மகர லக்னம் வைங்க. மகர லக்னத்திற்கு முதல் தரமான ராஜயோகாதிபதி சார் அந்த சுக்கிரன். அந்த சுக்கிர தசை மட்டும் உங்களுக்கு வந்துருச்சுன்னு வைங்க, 20 வருடம் சார் அதற்கடுத்து புதன் தசையை வந்தால் கூட மிகப்பெரிய ராஜயோகத்தை கொட்டி கொடுத்துரும் சார். இந்த தசா காலம் மகர லக்னத்திற்கு மட்டும் நீங்கள் மகர லக்னமாக இருந்து உங்களுக்கு சுக்கிர தசை வந்துவிட்டாலோ புதன் தசை வந்துவிட்டாலோ மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியை கொடுக்க போகுதுன்னு அர்த்தம் சார். இந்த தசா காலம்லாம் திரும்ப நீங்கள் அனுபவிக்கவே முடியாது. வேற எந்த தசா வந்தாலும் இந்த தசையினுடைய தாக்கம் அந்த அளவுக்கு இருக்கும் சார். அந்த அளவுக்கு புகழ், வளர்ச்சி, மற்றவர்கள் மதிக்கத்தக்க வாழ்க்கை, அந்த வாழ்க்கை தரமே புரட்டி போட்டுரும் சார். மிகப்பெரிய அளவில் வாழக்கூடிய அளவில் வாழ வழிவகுக்கும் சார். உங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியான அந்த நாட்கள் எல்லாம் வரும். அந்த மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ வைக்காம போகாது. அதற்கடுத்து நீங்கள் கும்ப லக்னம்னு வைங்க. கும்ப லக்னத்திற்கு அதே அந்த புதன் தசையோ சுக்கிர தசையோ வருதா பாருங்க சார். மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுத்தணும் சார். இப்படிப்பட்ட தசா காலம்லாம் வரணும் சார். தசா காலம் வரணும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் இருக்கும், ஆனால் தசா காலமே வராது. அதற்கடுத்து நீங்கள் மீன லக்னம்னு வைங்க. நீங்கள் மீன லக்னமாக இருந்து உங்களுடைய தசா காலம் சந்திர தசை வருதா பாருங்க சார். அதற்கடுத்து செவ்வாய் தசை வருதா பாருங்க. மீன லக்னத்திற்கு மிகப்பெரிய ராஜயோகத்தை கொட்டி கொடுத்துரு சார் இந்த சந்திர தசையும் செவ்வாய் தசையும். ஆனால் நேயர்களே, நான் சொல்லும் இந்த தசா காலம்லாம் உங்களுக்கு வந்துவிட்டால் மிகப்பெரிய ராஜயோகத்தை நிச்சயம் கொடுத்தே ஆக வேண்டும் சார். ஆனால் அந்த கிரகங்கள் 6ஆம் வீட்டு அதிபதியுடனோ 8ஆம் வீட்டு அதிபதியுடனோ தொடர்பு பெற்றே இருக்கக்கூடாது. அந்த வீட்டு அதிபதிகள் மிகப்பெரிய அளவில் அட்லீஸ்ட் நட்பு என்ற ஸ்தானத்திலாவது இருக்கணும் சார். நல்ல இடத்தில் அமர்ந்திருக்கணும் சார். சார் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா சார் நீங்கள் சொல்கிற மாதிரி எனக்கு சுக்கிரன் நல்லா இருக்காரு, செவ்வாய் நல்லா இருக்காரு, சந்திரன் நல்லா இருக்காருன்னு எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 70 வயசில் வரும் சார் அந்த தசா காலம். அற்புதமான தசா காலம், சிறப்பான தசா காலம், கொட்டி கொடுத்தே ஆக வேண்டும் என்ற தசா காலம் அந்த வயதில் வந்து என்ன பண்ணுறது சார்? ஒரு மனிதனுக்கு எப்பொழுது சார் வரணும்? நல்ல பருவ வயதில் அந்த தசா காலம் வரணும் சார். பருவ வயதில் அந்த தசா காலம் சீட்டாகணும். ஒரு 30 வயசுல வரணும், இல்லை ஒரு 35 வயசுல வரணும். இளமை காலத்துலேயும் வந்து வேஸ்ட்டாக போகக்கூடாது சார். இளமை காலத்தில் வந்து இளமை காலமே வந்து மகிழ்ச்சியாக போயிடுமே தவிர மிட் ஏஜ் மிடில் ஏஜ்லாம் வந்து கொஞ்சம் சோதனையான காலமாக அமைந்துடும். அதனால தான் நேயர்களே உங்களுக்கு மிடில் ஏஜாக பாருங்கள், ஒரு 30 வயதில் வந்தால் பாருங்கள் சார் நான் சொல்லக்கூடிய இந்த தசா காலம்லாம். அப்படி அந்த தசா காலம் மட்டும் உங்களுக்கு வந்து விட்டால், லக்னாதிபதி நன்றாக அமைந்து விட்டால், இந்த தசா காலம் நல்ல நிலையில் உங்க ஜாதக கட்டத்தில் அமைந்து இந்த தசா காலம் வந்து விட்டால் நீங்கள் தான் சார் முதல் தரமான ராஜ யோகத்துக்கு சொந்தக்காரன். உங்களுக்கு இந்த தசா காலம் செல்வம், செல்வாக்கு, புகழ், வீடு, மனை, வண்டி, வாகனம் எல்லாவற்றையும் கொடுத்தே ஆக வேண்டும் சார். இதுல வந்து டீவியேஷனே கிடையாது. கொடுத்தே ஆக வேண்டும் என்று எழுதப்பட்ட விதி. இதெல்லாம் யாராலையும் மாற்றவே முடியாது சார். எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்துல நான் சொல்லும் இந்த தசா காலம் வருதா பாருங்க. நீங்க எந்த லக்னத்தை சேர்ந்தவர் என்பது முதல்ல பாருங்க. அந்த லக்னத்திற்குண்டான நான் சொல்லும் அந்த தசா காலம் மட்டும் உங்களுக்கு வந்துவிட்டால் நீங்கள் மிகப்பெரிய அளவில் வளரப்போகிறீர்கள் என்று எழுதப்பட்ட விதி. எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி கட்டத்தை செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.